அனைவருக்கும் வணக்கம். உலகில் எல்லா ஜீவராசிகளும் எல்லா மக்களும் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ மனதார கடவுளை வேண்டிக் கொள்கிறேன். மேலும் தாய் வரம் வேண்டி நிற்கும் சகோதர சகோதரிகளுக்கு விரைவில் தாய் வரம் கிடைக்க மனதார கடவுளை வேண்டிக் கொள்கிறேன். வெத்தலை வெத்தலை பாக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சது. அது எவ்வளோ ஒரு மங்களமாக மங்களகரமான விஷயத்துக்கு எல்லாத்துக்குமே பயன்படுத்துவோம் அப்படின்னு. சுபகாரியங்களுக்கும் ப பயன்படுத்துவோம். இல்லை கெட்டதுக்குனாலுமே விசேஷம் வைக்கிறப்ப பயன்படுத்துவாங்க. நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். ஆனால் வைக்கும்போது வெறும் வெத்தலையை ஒரு ச வெறும் இடத்துல எல்லா இடத்துலையுமே வெறும் வெத்தலையை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அது ஏன்னு உங்களுக்கு தெரியுமா? எனக்கும் தெரியாது. நான் தெரிஞ்சுக்கிட்டதை உங்க கூட பகிர்ந்துக்கிறேன். வாங்க பார்க்கலாம். நம்ம முன்னோர்கள் வந்து நல்ல காரியமாக இருந்தாலும் சரி, அமங்கலமாக காரியமாக இருந்தாலும் சரி, வெத்தலை பாக்கை வந்து பயன்படுத்தி தான் செய்வாங்க. எல்லாத்துக்குமே அது வந்து அந்த விசேஷங்களில் இடம்பெற்றிருக்கும். அவ்வளோ பெரிய கல்யாணத்தை பேசி முடிக்கிறதா இருந்தாலும் ஒரு சின்ன வெத்தலை பாக்கோட க இருந்தால் போதும், கையில் கொடுத்து வே அந்த இதவே நிறைவு பண்ணிடுவாங்க, விசேஷத்தையே முடிவு பண்ணிடுவாங்க. அவ்வளோ ஒரு விசேஷமான வெத்தலை பாக்கு வந்து கண்டிப்பாக எல்லாருமேவும் வெறும் வெத்தலையை வந்து எடுக்கக்கூடாது அப்படின்றது தெரிஞ்சிருக்கும். வெறும் வெத்தலையோட கொடுக்கவும் கூடாது, வாங்கவும் கூடாது. அது கூட சேர்ந்து பாக்கோ பூவோ பழமோ இல்லை ஏதோ மஞ்சளோ குங்குமமோ வச்சு தான் கொடுக்கணும்னு சொல்லுவாங்க. வெறும் வெத்தலையை அப்படி நம்ம கொடுத்தோம்னா அதோடு நம்ம செல்வமும் போயிடும், கூட அவங்களோட உறவும் துண்டிச்சிரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி அமங்கல காரியத்தில் வந்து வெறும் வெத்தலையை மட்டும்தான் கொடுப்பாங்க. கூட ஏதாவது சேர்த்து கொடுத்தாங்கன்னா அதோடு அவங்க உறவு துண்டிச்சிரும் அப்படின்ற மாதிரி, தொடராது அப்படின்றதுக்கு சமம் அப்படின்னு சொல்லுவாங்களாமா. அதே மாதிரி தெய்வத்தை வணங்கும் போது வெறும் வெத்தலையை வந்து வச்சு வணங்க மாட்டாங்க, பாக்கு கூட வச்சு தான் வணங்கணும். அப்படி வெறும் வெத்தலையை வச்சு நம்ம கும்பிடும் போது அவசரத்துக்கு அது கும்பிட்டதுக்கான பலனும் கிடையாது, அர்த்தமும் கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லா விசேஷங்கள்லையுமே பார்த்திங்கன்னா காது குத்து, கல்யாணம் நிகழ்ச்சி எல்லாமே முன்னாடி வெத்தலை பாக்கு எல்லாமே வச்சு தான் கொடுப்பாங்க, முன்னாடி இருக்கும் நம்ம. அப்படி நம்ம அதை பயன்படுத்தும் போது கண்டிப்பாக வந்து எடுத்து பா வெத்தலை பாக்கோட எடுத்து தான் பயன்படுத்தணும். அப்படி இல்லைன்னா அதை வாட விடாமல் யாருக்காவது போடுறவங்களுக்கு கொடுத்துறணும். எனக்கு தெரிஞ்சதை நான் உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன் ஒரு சில விஷயங்களை. கண்டிப்பாக பிடிச்சிருந்தா மறக்காமல் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.